திருத்தூதர்கள் பிலிப்பு மற்றும் யாக்கோபு. அதுவே போதும். இயேசுவின் சீடர்கள் 12 பேர். இவர்களெல்லாம் சீடர்கள் ஆவதற்கு முன்பாக வெவ்வேறு நோக்கத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இயேசுவின் சீடர்களாக வரும்பொழுதும் கூட வெவ்வேறு நோக்கத்தோடு தான் அவர்கள் சீடர்களாக வந்தார்கள். ஆனால் வெவ்வேறு நோக்கத்தோடு இருந்தவர்களை ஒரே நோக்கத்தோடு மாற்றியவர் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த 12 சீடர்கள் 2 பேர் தான் புனித பிலிப்பும் புனித யாக்கோப்பும். இவர் சின்ன யாக்கோபு என்று அழைக்கப்படுகின்றார். இவர்கள் எந்த நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்? எந்த நோக்கத்தோடு இயேசுவிடம் வந்து சேர்ந்தார்கள்? புனித பிலிப்பை பொறுத்தவரை இன்றைய நற்செய்தியை எடுத்து கூறுகின்றது. தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்று சொல்கின்றார். ஆக தந்தையாகிய கடவுளை காண்பது மட்டுமே புனித பிலிப்பின் நோக்கமாக இருந்திருக்கின்றது. அடுத்ததாக யாக்கோப்பை நாம் பார்க்கும் பொழுது இவர் எந்த நோக்கத்தோடு வாழ்ந்தார் என்பதை பற்றி நற்செய்தியில் அவ்வளவாக நமக்கு குறிப்பிடப்படவில்லை. இவரை பற்றிய அவ்வளோ பெரிய தகவல்களும் இல்லை. என்ன இருந்தாலும் இவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு அப்போஸ்தலராக இருந்தார். ஒரு நோக்கத்தோடு தான் இயேசுவிடம் வந்து சேர்ந்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். சரி, இந்த பிலிப்பின் வார்த்தைகளை நாம் சற்று ஆழமாக சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே எங்களுக்கு போதும். அப்படி என்றால் பிலிப்பின் எண்ணம் முழுக்க, சிந்தனை முழுக்க யார் மட்டுமே நிறைந்து காணப்பட்டிருக்கிறார்கள்? தந்தையாகிய கடவுள் மட்டுமே அவரது சிந்தனையாக இருந்திருக்கின்றது. அப்படியானால் இவர் எவ்வளவு பெரிய ஆன்மீகவாதியாக இருந்திருக்கக்கூடும். வாழ்நாள் ஆசையே நான் ஒருவரை காண வேண்டும் என்று நாமெல்லாம் சொல்லிக் கொள்கின்றோம் அல்லவா? அதே போல பிலிப்பின் வாழ்நாள் ஆசையே தந்தையாகிய கடவுளை காண வேண்டும் என்பதுதான். ஆனால் அவருக்கு அது தெரியவில்லை. அவரை காணவே முடியாது என்பது அவருக்கு தெரியவில்லை. ஏனென்றால் மோயிசன் கூட ஆசைப்பட்டார் தந்தையின் முகத்தை காண வேண்டும் என்று. ஆனால் கடவுள் என்ன சொன்னார்? என் முகத்தை காண்பவன் அந்த நொடிப்பொழுதே சாவான். ஆகவே நான் உன்னை கடந்து போகின்றேன், என் பின்புறத்தை மட்டும் நீ பார்த்துக்கொள் என்று சொல்லி ஆண்டவராகிய கடவுள் தன் பின்புறத்தை மட்டுமே மோயிசனுக்கு காண்பித்தார். ஆனால் இவருக்கு ஒரு ஆசையை பாருங்கள். என் வாழ்நாள் ஆசையே தந்தையின் முகத்தை காண வேண்டும் என்பதுதான். அன்பார்ந்தவர்களே, இந்த நோக்கமும் ஆசையும் தவறா என்று சொன்னால் இல்லை, அதீத ஒரு ஆசைதான். ஏனென்று கேட்டால் இயேசு இறைவனின் மகன் என்பதை உண்மையாகவே நம்பிவிட்டார். ஆனாலும் கூட இறைவனின் மகன் வழியாக அவரிடம் கேட்டால் தந்தையின் முகத்தை பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு சிறு சிந்தனை தான், ஒரு அதீத ஆசைதான். ஆகவே தான் எனக்கு அவரின் முகத்தை காட்டும், அதுவே போதும் என்று புனித பிலிப்பு கேட்கின்றார். ஆனாலும் கூட இயேசு அதற்கு அந்த நோக்கத்தை தவறு என்று சொல்லவில்லை, சரி என்று தான் சொல்கின்றார். ஆனால் அந்த சரியான நோக்கத்தை மிகச்சரியானதாக மாற்றுவதற்குத்தான் இயேசுவின் பதில் இன்று நமக்கு பதிலாக வருகிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். நம்மிடம் ஒரு பென்சில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே. அந்த பென்சில் இரண்டு வகைகளில் நாம் பயன்படுத்தலாம். ஒன்று, முனை மழுங்கியதாக இருக்கும்போது பயன்படுத்தலாம். அப்படி முனை மழுங்கியதாக இருக்கும் பொழுது எழுத்துக்கள் தடிமனாக விழும், பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாகவும் இருக்காது. ஆனாலும் கூட அந்த பென்சிலை வைத்து எழுதுகிறோம். அதுவே அந்த பென்சிலை கூர்மையாக்கி கொண்டால் எழுதுவது சரியானதாகவும் இருக்கும், மிக அழகானதாகவும் இருக்கும். அதே போன்றுதான் பிலிப்பின் நோக்கம் என்பது முனை மழுங்கியதாக இருக்கின்றது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கின்றார்? அதை கூர்மையான சிந்தனையாக மாற்றுகின்றார். மாற்றி, பிலிப்பே, நீ என்னை காண்பது கடவுளை காண்பதற்கு சமமாகும் என்று சொல்கின்றார். நமது ஆன்மீக வாழ்விற்குள் வருவோமே, நமது வாழ்க்கைக்குள்ளாரையும் வருவோமே. நாமெல்லாம் நல்ல நோக்கத்தோடு தான் பல வேளைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு இதுவே போதும் என்று சொல்லி பிலிப்பை போல அதுவே போதும் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை அந்த நோக்கமெல்லாம் முனை மழுங்கியதாக சரியானதாக இருக்கலாம், ஆனால் மிகச்சரியானதாக இருக்கிறதா என்றால் இல்லை. இதை சரியானதாக மாற்ற வேண்டும் என்று கேட்டால், கூர்மையானதாக மாற்ற வேண்டும் என்று கேட்டால், இயேசுவிடம் செல்வோம், ஜெபிப்போம். ஜெபிக்கும் பொழுது முனை மழுங்கிய நமது சிந்தனைகள் எல்லாம் கூட, நோக்கமெல்லாம் கூட கூர்மையானதாக மாற்றப்பட்டு மிகச் சரியானதாக மாற்றப்படும் என்பது ஆன்மீகத்தில் மட்டுமே முடியும் என்பதை புனித பிலிப்பின் இந்த வார்த்தைகள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. புனித பிலிப்பே, புனித யாக்கோப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.